எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. gst சட்டம் எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்தது. தற்போது ஐம்பத்தி ஆறாவது gst council meeting, ஐம்பத்தி ஆறாவது gst கூட்டத்தில் புதிதாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. அதில் குறிப்பாக குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய வணிகருடைய குரல் ஒலிக்க வேண்டும், அந்த குரலுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அதை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. gst சட்டம் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டு எட்டு ஆண்டுகள் முடிந்த நிலையில், குறிப்பாக gst சட்டம் சில்லறை வர்த்தகத்துக்கு, குறிப்பாக சில்லறை வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களுடைய கணக்குகள் gst எண்கள் முடக்கப்படுகின்றன. அதற்கு முக்கிய காரணம், ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் gst படிவங்கள் தாக்கல் செய்யவில்லை என்றால் அந்த குறிப்பிட்ட சர்க்கிள் gst அதிகாரிகள், தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் மற்றும் முப்பத்தி நான்கு மாநில மற்றும் யூனியன் பிரதேச gst அதிகாரிகள் உடனடியாக அந்த gst எண்கள் ரத்து செய்து விடுகிறார்கள், சஸ்பெண்ட் என்று வரும். ஆக இந்த gst cancellation, gst ரத்து செய்தல் என்பது சில்லறை வணிகத்தை பொறுத்தவரையில் வரமா சாபமா என்று மிக நீண்ட ஒரு சற்சங்கம் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான இந்தியாவில் உள்ள அனைத்து உயர்நீதிமன்றங்களிலும் அதிகமான வழக்குகள் இந்த gst cancellation பற்றி தான் இருக்கிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அடுத்து கல்கத்தா உயர்நீதிமன்றம், பாம்பே உயர்நீதிமன்றம் மற்றும் அனைத்து இந்தியாவில் உள்ள உயர்நீதிமன்றங்களில் அதிக அளவில் gst எண்கள் கேன்சலேஷன் செய்ததால் அதிக தொழில் பாதிப்புகள், அதன் காரணமாக பொருளாதார இழப்புகள், பணியாளர்களுடைய இழப்புகள், வேலை இழப்புகள், ஆக தொடர்ச்சியாக இந்த gst சட்டம் மிக நீண்ட பயணம் செல்ல வேண்டும். அதற்கு முட்டுக்கட்டை போன்று சாமானிய மக்களுடைய குரல் வலை நெரிப்பது போன்றுதான் இந்த gst அதிகாரிகளால் gst எண்கள் ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக gst படிவங்கள் தாக்கல் செய்யாத வணிகருடைய கணக்குகள் முடக்கப்படுகின்றன. ஆக இந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து வணிகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகருடைய கோரிக்கையாக இருக்கும். ஆக அனைத்து வணிகர்களும் இந்த முக்கியமான கோரிக்கையை நிதி அமைச்சகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காலை சந்திப்போம். உங்கள் Pattukkottai R Ramesh, GST practitioner. குறிப்பாக.